யூடியூப் சேனல்ல பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம இந்த வீடியோ தொகுப்புல எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, குலதெய்வத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ரகசிய முறையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழு தொகுப்பா பார்க்க போறோம். குலதெய்வம்னா என்ன, அந்த குலதெய்வத்தை ஏன் நம்ம வழிபடணும், அது வழிபடுறதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல முழு தொகுப்பா பார்க்க போறோம். குலம் என்றால் நம்மளுடைய வழி வழி அப்படின்ற அர்த்தம். நம்ம மூதாதையர் அவங்க நம்மளுக்காக ஒரு விஷயத்துல போராடி அந்த விஷயத்துல ஜெயிச்சு அவங்கள அந்த விஷயத்துக்காக பாடுபட்டதுனால அவங்கள ஒரு தெய்வமாக பாவித்து ஒரு இடம், அந்த இடத்துல அவங்களுக்கென்றே ஒரு கோயில் அமைத்து அவங்கள நம்மளுடைய தாத்தா அல்லது அப்பா அவங்க வழிபட்டு நம்மளுடைய குலம், அதாவது கொடி, தொப்புள் கொடி வழி வழியாக அந்த ஒரு தெய்வத்தை கும்பிட்டு குலத்தை மேலும் பெருக்க அந்த குலம் வழியாக வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளையும் செய்யாமல் அந்த குலத்தையும் குடியையும் காப்பதற்காக வழி வழியாக அமைக்கப்பட்டதான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்துடைய முழு ஆற்றலும் நம்மளுக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய குலம் குடியானது தலைக்கும், அதாவது விருத்தி ஆகும். அந்த குலம் கொடி வழியில ஏதேனும் ஒரு சாபமோ அல்லது அந்த தெய்வத்துடைய குற்றமோ உண்டானால் அந்த குலம் குடி வழியை பெரிதளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கும்.
ஒரு சில பேருக்கு அந்த வழி வழியாக வழிபட்ட தெய்வமானது தெரியாமல் அது மாறி வேற தெய்வத்தை வழிபடுவதற்கான சூழ்நிலை உண்டாகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் தவறு செய்ததுனால அந்த குலதெய்வம் அவங்களுக்கு ஒரு தண்டனை உருவாக்கும். அந்த தண்டனையினால பாதிக்கப்பட்டு அவங்க அந்த குலதெய்வத்தை விட்டு வெளியேறி வேறொரு தெய்வத்தை நாடி அந்த தெய்வத்தை தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடுவதும் உண்டு. அப்படி வழிபடுறதுனால அவங்களுக்கு நன்மை நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கண்டிப்பாக பெரிய அளவுல பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. அதாவது அந்த தெய்வமும் குறிப்பிட்ட நாளுக்கு மேல அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை உருவாக்கும். அப்புறம் அதுல இருந்து அடுத்த தெய்வம் அப்படியே மாறி மாறி போறதுனால அவங்க குலமும் குடியும் மறந்து குலநாசம் உண்டாகும். அதாவது அந்த குலமே தெரியாம போயிடும். இந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறையையும் பார்க்க போறோம். அப்படி அந்த குலதெய்வமே தெரியலை அப்படி உள்ளவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகர் அந்த ஜாதகத்துல அவருடைய லக்னத்திலிருந்து 5ஆம் இடம், அதாவது அவருடைய ஆதி பூர்வீக மற்றும் அவருடைய தெய்வத்தை குறிக்கக்கூடியது. அப்படி குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்க லக்னத்துல அவருடைய ஜாதகத்திலிருந்து லக்னத்துல இருந்து 5ஆம் இடத்துல பார்க்கறது அவருடைய பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியது. அதுல அமைந்திருக்கக்கூடிய தெய்வத்தை, அதாவது அதில் அமைந்திருக்கக்கூடிய கிரகத்தை பார்க்கும் பொழுது அவருடைய குலதெய்வத்தை குறிக்கும். அப்படி அதன் மூலியமாக எடுத்து வழிபடக்கூடியதும் உண்டு. அப்படி அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சாச்சு. அதை வணங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ நாள் நம்ம கண்டுக்க மாட்டோம். அப்படிங்கிறப்ப நம்மளும் தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கடல்லையோ அல்லது ஆற்று பகுதியிலையோ குளிச்சுட்டு அங்கே உள்ள ஒரு விநாயகரை வழிபட்ட பிறகு இவ்வளோ நாள் அந்த தெய்வத்தை கண்டுக்காம விட்டாச்சு அப்படிங்கிறப்ப அந்த தெய்வத்துக்கு அதாவது மன்னிப்புக்காக ஒரு காணிக்கை எடுத்து வைத்துட்டு அதன் பிறகு அந்த தெய்வத்தை வழிபட செய்யலாம். அப்படி முதல் முதலாக அந்த தெய்வத்தை வழிபாட்டிற்கு செல்லும் பொழுது வெறுங்கையுடன் போகக்கூடாது. ஏதேனும் ஒரு மங்களகரமான பொருள் வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா பழங்கள் அது போல வாங்கிட்டு போகலாம். அந்த தெய்வத்திற்கு அதோட சிறப்பு என்னன்னா சக்கரை பொங்கல் வச்சு வழிபடுறது தான். பெண் தெய்வமாக இருந்தால் சக்கரை பொங்கல் வைத்து மாவிளக்கு போடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பெண் தெய்வத்துக்கு இப்படி வச்சு வழிபடுறது, சக்கரை பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டுட்டு அந்த தெய்வத்திட்ட என்ன வரம் கேட்குறோமோ அந்த வரத்தை வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. அதே உக்கிரமான ஆண் தெய்வமாக இருந்தால் அதே பொங்கல் வைத்து பலி கொடுத்து வழிபடக்கூடிய தெய்வமும் உண்டு, பலி இல்லாமல் வழிபடக்கூடிய தெய்வமும் உண்டு. அப்படி கும்பிட்டு வர்றதுனால அந்த குலமும் குடியானது மென்மேலும் தலைக்கும், மென்மேலும் ஓங்கும், செல்வம் செழிப்போட அந்த பயணமானது அடுத்தடுத்த வழிகள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து ஒரு 3 மாசத்திற்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வ வாசலுக்கு சென்று வர வேண்டும். அப்படி சென்று வந்தால் மட்டும் அந்த குலமானது தலைத்து நிற்கும், மென்மேலும் அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கு கொண்டு போகும். யார் ஒருவர் குலதெய்வமானது தெரியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்நாளில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னதான் உழைச்சாலும் பண்ணாலும் செஞ்சாலும் கஷ்டத்திற்கே இருக்கும். அப்படி நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க, பணம் சேர்க்கிறாங்க. அந்த பணம் சேர்த்த பணம் வந்து ஒரு பக்கம் விரயமாகும்.
ஒரு குலதெய்வங்கிறது நம்மை பெத்த தாய் தகப்பனை போல. அந்த தாய் தகப்பன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால அந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன நம்ம செய்கிறோமோ அந்த இதை இட்டு நம்மளை வந்து நல்ல முறையில் எந்த ஒரு கெட்ட சிந்தனை, எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் கொண்டு போகாமல் நம்மளை மென்மேலும் உயர்றதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி நம்ம அப்படி வழிபட்டதுக்கு அப்புறம் அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கான்னு சொல்லி பார்க்குறப்ப அதையும் வந்து அந்த வீட்டில் வந்து கெவுளி மூலியமாக அறிவுறுத்தும். ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குன்னா வீட்டில் வந்து கவுளியில வந்து நல்லா கலகலன்னு இருக்கணும். வீடானது ஒரு சுபீட்சமாக இருக்கணும். அதாவது பார்க்குறதுக்கு மனசுக்கு திருப்தியான முறையில் இருக்கணும். 3 மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை போகலாம், அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அன்று வழிபடலாம். இது சிறப்பு. அப்படி பொங்கல் வைக்க முடியலை அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு வந்து பூ பழங்கள் வாங்கிட்டு போய் நைவேத்தியம் பண்ணி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு அந்த தெய்வத்தை வழிபடலாம். இது குலதெய்வத்தை வழிபடுறதுக்கான ஒரு சில சிறப்பான முறை. இப்படி வழிபடுறதுனால அனைவருடைய குடியும் குலமும் தளிக்க சிம்ம மகா காளி யூடியூப் சேனல் சார்பாக நன்றி, வணக்கம்.